ஹைலைட்ஸ் கிரிக்கெட் அகாடமி கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷம் முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது, இந்த இயர் 2003. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதிகமாக நம்ம நேஷ்னல் லெவல் கிரிக்கெட் டீமில் மேஜராக பிக் சிட்டிஸ், மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல இருந்து தான் இந்தியன் டீமில் செலக்ட் ஆகிட்டு இருந்தாங்க.
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் கோவையைச் சேர்ந்த ஒன்பது இளம் வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக கோவை ஹைலைட்ஸ் கிரிக்கெட் அகாடமி நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். கோவை ஹைலைட்ஸ் கிரிக்கெட் அகாடமியின் பயிற்சி பெற்று தற்போது இந்திய கிரிக்கெட் அணியின் செயல்திறன் ஆய்வாளராக உள்ள ஹரிபிரசாத் மோகனுக்கு பாராட்டு விழா கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கிரிக்கெட் பயிற்சி பெற்று வரும் இளம் மாணவ மாணவியர் பங்கேற்றனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சி மையத்தின் நிர்வாகிகளான நிலை ஷா மற்றும் பிரேம்குமார் உள்ளிட்டோர், கடந்த 2003ஆம் ஆண்டு கோவையில் துவங்கிய தங்களது பயிற்சி மையம் 22 ஆண்டுகளாக இளைஞர்களுக்கு சிறப்பான பயிற்சியை அளித்து வருவதாக குறிப்பிட்டனர். தங்களது பயிற்சி மையத்தில் இளம் மாணவனாக இணைந்து தற்போது இந்திய கிரிக்கெட் அணியின் செயல்திறன் ஆய்வாளராக உயர்ந்துள்ள ஹரிபிரசாத் மோகன் மிக சிறந்த ஒரு வீரராக திகழ்வதாகவும், அதேபோல தங்கள் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற ராதாகிருஷ்ணன் தற்போது 19 வயதுக்குட்பட்ட இந்திய அணியின் 2017வது ஆண்டு முதல் விளையாடி வருவதாகவும் கூறினார். இதேபோல் கிருபாகரன், தானிஷ் ஆகியோர் 19 வயதுக்குட்பட்ட தமிழ்நாடு அணியின் வீரர்களாகவும், கிருஷாந்த் பிரேம்குமார் 16 வயதுக்குட்பட்ட கோவை மாவட்ட கிரிக்கெட் அணியின் சிறந்த வீரராக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் திறன்மிக்க அனைத்து வீரர்களுக்கும் இந்திய அணியில் சிறப்பான இடம் கிடைப்பதாகவும், பணம் இருப்பவர்கள் மட்டுமே கிரிக்கெட்டில் ஜொலிக்க முடியும் என்பது தவறான கருத்து என கூறியதுடன், கிராமிய பின்னணியில் இருந்து வந்த தமிழகத்தின் நடராஜன், அதேபோன்று பானிபூரி விற்று வந்த ஜெய்ஸ்வால் போன்ற இளம் வீரர்கள் இந்திய கிரிக்கெட் அணியில் ஜொலித்து வருவதாகவும், வேகப்பந்து வீச்சாளர் நடராஜன் தனது ஊரில் கிளப் அமைத்து 50 வேகப்பந்து வீச்சாளர்களை உருவாக்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். அதேபோல நடப்பு ஐபிஎல் தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த சாய் சுதர்ஷன் அனைத்து போட்டிகளிலும் சிறந்த பங்களிப்பை செலுத்தியதாகவும், நடக்கவுள்ள டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் கோவையைச் சேர்ந்த ஒன்பது இளம் வீரர்கள் விளையாட இருப்பதாகவும் தெரிவித்தனர்.